ஹாய் மக்களே, நான் உங்கள் தர்மினி. நாங்கள் நல்ல சுகமாக இருக்கிறோம், நீங்களும் நல்ல சுகமாக இருக்கணும்னு சொல்லிக்கொண்டு இன்றைக்கு வந்து உங்களுக்கு என்ன சாப்பாடு செய்து காட்ட போறோம்னு சொன்னா பாருங்க, எனக்கு முன்னாடி கிடக்குது கீரை பொடி. பார்த்தீங்களா? நல்லா நல்ல கீரை மக்களே. இது வந்து ஒரு ஓட்டை கிட்ட ஒன்றுமே இல்லை, நல்ல புழுக்கத்தில் ஒன்றுமே இல்லை. இன்றைக்கு வந்து எங்களுக்கு வெள்ளிக்கிழமை, நான் வந்து கறி ஆக்குறதுக்கு தான் இந்த கீரை பொடியை வாங்கினான் மக்களே. இது வந்து என்னன்னு சொன்னா என்னால் இன்றைக்கு கறியாக்க முடியல. அதனால இன்றைக்கு யோசிச்சு பார்த்தேன், என்னடா இதை செய்வோம்னு பார்த்தேன். கீரை வடை. இன்றைக்கு கீரை வடை தான் செஞ்சு காட்ட போறேன் மக்களே. உண்மையா இது நல்ல ஒரு டேஸ்ட். நாங்கள் டெய்லி செய்கிற நாங்கள். ஆனால் எனக்கு கீரை சந்தர்ப்பம் கிடைக்கிறேன். எனக்கு வந்து கீரை கிடைக்காதபடியாக எனக்கு நான் வந்து இந்த வடையை கொஞ்சம் தவிர்க்கிறது. இன்றைக்கு வந்து பாருங்க மக்களே, உங்களுக்காக நான் இதை செய்து காட்ட போகிறேன். கண்டிப்பாக நீங்கள் கீரை கிடைச்சிச்சோண்டா மிஸ் பண்ணிடாதீங்க மக்களே. கண்டிப்பாக இதை செய்து சாப்பிடுங்க மக்களே. எங்களோட சின்ன பிள்ளைகளுக்கெல்லாம் இது ரொம்ப பிடிக்கும். அதனால அவைக்கும் இன்றைக்கு கிடைக்கும் அம்மா கீரை வடை செய்யுங்கன்னு சொன்னபடியா அவைக்காகவும் உங்களுக்கும் சொல்லி காட்டணுன்றதுக்காகவும் நான் இதை இன்றைக்கு வடை சுட்டு காட்ட போகிறேன். உங்களுக்கு கீரை வடை சூப்பராக இருக்கும், நல்ல மொறு மொரண்டு இருக்கும் மக்களே. இது என்னென்ன கிளவியல் போடுறோன்னு சொல்லி உங்களுக்கு நான் காட்டுறேன் மக்களே. ஓகே மக்களே, யாராவது இந்த வீடியோக்குள்ள புதுசாக பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அதோட அந்த பெல் பட்டனையும் ஒரு கிளிக் பண்ணிட்டு எல்லோருக்குமே ஷேர் பண்ணுங்க. அது ஒரு வகையில் எங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கும்னு சொல்லிக்கொண்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து நாங்கள் தேவையான பொருட்களை பார்ப்போம். பாருங்க, வந்து கடலை பருப்பு எடுத்து நான் 2 மணி நேரமாக ஊற விட்டுருக்கிறேன் மக்களே. பாருங்க, இதை வந்து இனிமே நாங்கள் கொஞ்சம் இப்போ ஒரு கைப்பிடி இஞ்சால வச்சு கொண்டு முழுவேன மிச்சத்தை நாங்கள் ஒரு அருநர்வலாக அடிச்செடுக்க போகிறோம். இதெல்லாம் அப்படியே ஊறிட்டு நான் கழுவி ரெடியாக வச்சுக்கிறேன் மக்களே. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கீரை பொடி எடுத்துருக்கிறேன் மக்களே. பாருங்க, நான் குட்டி குட்டியாக நல்லா பட்டு போல நல்லா சின்ன சின்னதாக அரிஞ்சு வச்சிருக்கிறேன். இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் பச்சை கோதுமைமா ஒரு கப் எடுத்துருக்கிறேன். அதே மாதிரி தான் இந்த கடலை பருப்பு நான் 1.5 கப் எடுத்துனேன். இதில் நான் 1 கப் தான் எடுத்திருக்கேன். மா வந்து கணக்க போடக்கூடாது, இதே கூடவோ தெரியாது. நாங்கள் குழைக்கல எங்களுக்கு பதம் தெரியும், அளவாக போட்டுக்கொள்ளுவோம். இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்க, பம்பா வெங்காயம் 2 பெருசு எடுத்து நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சிருக்கிறேன். அடுத்தது வந்து தேவையான அளவு உப்பு. இங்கால பார்த்தீங்கன்னா பெருஞ்சீரகம் தேவையான அளவு. இது பார்த்தீங்கன்னா மக்களே, இதுக்குள்ள வந்து மிளகாயோ ஒன்றும் போட தேவையில்லை. இப்படி அரை நேர்வில் அடித்த செத்தில் நான் வட்டிவா கொஞ்சம் வறுத்து இப்படி அடித்து வச்சுக்கேன் மக்களே, இந்த சம்பல் கடிச்சு எடுக்கிற மாதிரி. இப்போ வாங்க நாங்கள் முதல்ல இதை அடிச்செடுப்போம். கடலை பருப்பை மிக்சி கப்பில் போட்டு வடிவாக அடிச்செடுப்போம். கொஞ்சமாக அடிச்செடுப்போம், தண்ணி விடாமல் அடிச்செடுப்போம் மக்களே. அப்படி உங்களுக்கு அடிவிடான்னு சொன்னால் ஒரு சொட்டு தண்ணி அந்த கழுவினை இப்போ இதில் பாருங்க தண்ணி நிற்குதா, நான் அள்ளி போடைகளே சொட்டு தண்ணி போகும். இப்போ ஒன்று அடிக்காவே அப்படியே அடிச்சு எடுத்துட்டு வாரேன். மிச்சம் கொஞ்சம் இருக்கட்டும் பாருங்க. கொஞ்சால இவ்வளவு எங்களுக்கு காணும் போதுமான அளவு. அதை அடிச்செடுப்போம்.
பாப்போம். பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கே தெரியும் மக்களே. பாருங்க, நான் கையாலேயே கிள்ளி காட்டுறேன். இப்போ நாங்கள் கையாலாம் குழைக்க போகிறோம். பாருங்க, இந்த அரை நெருவெல்லாம் அடிச்செடுத்தா சரி. இங்கே பாருங்க, இந்த மாதிரி அடிச்செடுத்தா சரி. இப்போ நாங்கள் இதுக்குள்ளே போட்டுக்கொள்ளுவோம், எங்களோட கீரைக்குள்ளே போட்டுக்கொள்ளுவோம். இதை அடித்ததை இது நல்ல டேஸ்ட் மக்களே. இதை மாதிரி நீங்களும் செஞ்சு கட்டாயமாக சாப்பிட்டு பாருங்க. நான் உங்களுக்கு சுட்டு காட்டுறேன் பாருங்க. இப்போ அடுத்தது மக்களே, இந்த கடலை பருப்பு நாங்கள் எடுத்து வச்சிருந்தோம் தானே, அந்த முழு கடலை பருப்பு, அதையும் இதுக்குள்ளே போட்டுக்கொள்கிறேன். பார்த்தீங்களோ, தண்ணி இல்லாமல் போட்டுக்கொள்ளுங்க. தண்ணி உங்களுக்கு தச்சமே மா போடுக்கிற காணாட்டா சும்மா சொட்டு விடுங்க. ஆனால் கீரையெல்லாம் நான் அப்படியே ஈரமாக தான் கழுவி வச்சிருக்கிறபடியே எனக்கு காணும். ஆனால் நான் தண்ணி விடையில்லை மக்களே, கடலை பருப்புல தண்ணி விடையில்லை. அடுத்ததாக வந்து வெங்காயத்தையும் போட்டுக்கொள்கிறேன். பாருங்க, நல்ல வடிவாக கட் பண்ணி வச்சிருக்கேன் சின்ன சின்னதாக, அதையும் நான் வடிவாக போட்டுக்கொள்கிறேன். அடுத்தது வந்து மக்களே பாருங்க, பெருஞ்சீரகம் வந்து பாருங்க இவ்வளவு எடுத்துருக்கிறேன். கிணக்கு போடையில் இவ்வளவு எடுத்துருக்கிறேன். ஓகே, எங்களுக்கு அது காணும். அடுத்தது வந்து வெட்டுத்தூள், வெட்டுத்தூளை பாருங்கோ அளவாக போட்டுக்கொள்ளுங்க. உங்களோட உரைப்புக்கு ஏற்ற மாதிரி போடுங்க. நான் கொஞ்சம் உரைச்சா கொஞ்சம் நல்லா இருக்கும் மகளே. ஆனால் சின்ன பிள்ளை தம்பியர் சும்மா சாப்பிடுவார், அவன் உரைச்சாலும் சாப்பிடுவான். உப்பையும் இதுக்கேற்ற அளவாக போட்டுக்கொள்ளுங்க. கீரை மா கடலை பருப்பு எல்லாத்துக்குமே அளவாக போட்டுக்கொள்ளுங்க. அடுத்தது வந்து இப்படியே மாவை போட போகிறோம். பாருங்கோ, மாவை அரைவாசியை போட்டு குழச்சி பார்ப்போம். அரைவாசி கிடக்கட்டகம். இப்போ வந்து நாங்கள் இதை வடிவாக பிணைஞ்சு குழச்சி பார்ப்போம் எப்படி வருதாண்டு. இப்போ உங்களுக்கு இதுக்குள்ளே தண்ணி காணோன்னா நாங்கள் கொஞ்சம் தண்ணி விடலாம். விடலாம்ன்ட்டு போய் கணக்க விடக்கூடாது, சும்மா கையால் விடலாம். ஆனால் எனக்கு பாருங்க, இந்த கீரை வந்து பார்த்தீங்களா, இந்த கீரை வந்து நல்ல ஒரு கழுவி எல்லாம் ஈரமாக வச்சபடியாக அதில் நல்ல ஈரத்தன்மை வருது. உங்களுக்கு காணாட்டா போட்டுக்கொள்ளுங்க. மாவும் இந்த பதத்துக்கு காணாட்டா இன்னும் கொஞ்சம் கூட போட்டுக்கொள்ளுங்க. இதை நீங்கள் கடலை பருப்பை மட்டும் போட்டு இந்த கீரைக்குள்ள வட்டி பசியாக அடித்து போட்டு கூடி குழச்சி கொள்ளலாம். மா போட்டால் மக்களே நல்ல ஒரு மொறு மொறுப்பான தன்மை வரும். இது கோதுமைமா பச்சைமா போட்டுக்கொள்ளுங்க. உங்களோட நீங்கள் எவ்வளோ எவ்வளோ கீரை எடுக்கிறீங்கன்னு எனக்கு தெரியாது, நீங்கள் உங்களுக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கொள்ளுங்க. இங்கே பார்த்தீங்களா, எங்களுக்கு முக்கியமாக இதில் மாவோ கடலை பருப்போ ஒன்றும் தெரியக்கூடாது. அதண்டா நாங்கள் குறும்பு குறும்பா செய்து சாப்பிடலாம் தானே மக்களே. இதில் வந்து தெரிகிறது வந்து கீரை, கீரை தான் எங்களுக்கு முக்கியமாக தெரிய வேணும். பார்த்தீங்களா, நான் வந்து நல்ல பதத்துக்கு குழச்சி கொண்டிருக்கிறேன். இந்த கீரை தான் எனக்கு தெரியுது, கீரை தான் தெரிய வேணும் மக்களே. பிணைஞ்சு பிணைஞ்சு வடிவாக குழச்சி கொள்ளுங்க மக்களே. கொஞ்சம் குழைச்சாதான் நல்ல இதமாக வரும் மக்களே. நான் சொட்டு இன்னும் ஒரு சொட்டுமா போட போகிறேன் மக்களே. என்னென்னு சொன்னால் இங்கே பாருங்க, எடுத்த மாவில் அரைவாசியும் போட இல்லை, ஒரு கப் எடுத்தனா அரைவாசியும் போட இல்லை, இன்னொரு கொஞ்சமாக போட்டுக்கொள்கிறேன். என்னென்னு சொன்னால் ஏன்னா காணும் பதம் இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் போட்டுனா இன்னும் கொஞ்சம் மொறு மொறுப்பாக வரும் மக்களே. இதை நல்லா வடிவா போட்டு நம்ம பிணைஞ்சு எடுப்போம்.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும் மக்களே, நான் அப்படியே குழச்சி கொண்டிருக்கிறேன். இதை வந்து நாங்கள் எங்களுக்கு காணும். உங்களுக்கு மா காணாட்டா நீங்கள் போட்டுக்கொள்ளுங்க மக்களே, எனக்கு காணும். உருண்டி எடுக்கிற மாதிரி இருந்தால் சரிங்க. பாருங்க, கையெல்லாம் கீரையும் எல்லாம் மாவும் தான் பிரண்டு போய் கிடக்கு, எல்லாம் கழுவ போகிறேன். பார்த்தீங்களா, இந்த உருண்டை எடுத்தால் எங்களுக்கு காணும். இப்போ வந்து நான் வடிவாக கையை கழுவி போட்டு வேற போகணும் இருக்கா. இப்போ வந்து நாங்கள் சட்டியை வச்சு கொள்ளுவோம். வச்சுட்டு எண்ணெயை அளவாக விட்டு கொள்ளுவோம். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் மா நல்லா ரெடியாக இருக்குது பக்கத்தில். இப்போ வந்து பாருங்க, அளவாக எண்ணெயை விட்டோம்னு சொன்னால் டக்குன்னு பொரிச்சு எடுத்துடலாம். கூட ஆக கூட வேணா ஓரளவு விட்டுட்டேன். இப்போ வந்து கொதிக்கட்டுக்கு முன்னே. இப்போ பார்த்தீங்களாண்டா மக்களே, இதை வந்து நாங்கள் உங்களோட கையை வடிவாக நீட்டாக கழுவிட்டும் கையில் தட்டியும் போடலாம் மக்களே. இல்லைன்னு சொன்னால் நீங்கள் வாழையில வாதரா சாரி பூவரசமில ஏதாவது ஒரு இல்லை இல்லைன்னு சொன்னால் ஒரு ஒரு உங்கள்ட்ட இருக்கிற ஒரு பொலித்தீன் என்ன ஒம்படி வட்டி போட்டும் போட்டுக்கொள்ளலாம் மக்களே. பாருங்க, நான் ஒரு போத்தல் மூடி இந்த மாதிரி போத்தல் மூடி ஒன்று தான் எடுத்துருக்கிறேன். இதில் மக்களே சொட்டு இந்த எண்ணெய் ஒரு கிண்ணியில் வச்சுக்கோங்க, கீழே மெல்லிசா தடவுறோம் மக்களே. இந்த மூடியில் தடவுறோம். இதை நாங்கள் அந்த போத்தலுக்கு கழுவி போட்டு மூட வேண்டியா. இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே கொண்டு வாங்க. இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு ஒட்டுமன்னு சொன்னால் சில பேர் தண்ணி இல்லை, நான் சில வேளையில தண்ணியும் வச்சு போடுவேன் மக்களே. எண்ணெய்ன்னு சொன்னால் எங்களுக்கு அந்த மா வந்து தண்ணி பதமாக வராது. அதனால் இப்போ பாருங்க, இங்கே காட்டணும் முடிவா இந்த அளவு எடுப்போமா, கொஞ்சம் பெருசாக எடுத்தவன்னு சொன்னால் மக்களே நல்ல ஒரு இதமாக வரும். இங்கே வடையெல்லாம் விற்கிறவ நல்ல ஒரு வாங்கி சாப்பிட மக்களே நல்ல ஒரு டேஸ்டாக இருக்கிறது. இதை வந்து நாங்கள் வடிவாக தட்டுவோம். இந்தா கொஞ்சம் தட்டியாக தட்டுவோம் மக்களே. அப்போ தான் இது மொறு மொறுப்பாக வேற நீங்கள் வச்சு சாப்பிடலாம். சரியாக வட்டமாக வரணும் இல்லை மக்களே. ஓரளவு சேப்பில் நீங்கள் தட்டி போட்டு வடிவா இதை இப்படி பாருங்க, இந்த மாதிரியே போட வேண்டிய அவ்வளோதான் வேலை. பொரியட்டுக்கும் மற்றதுக்கு மண்ணியை விட்டு விட்டு கணக்க போடாட்டாலும் அளவளவாக போட்டு போட்டு எடுப்போம். இப்போ வந்து பாருங்க, மற்றதையும் போட போகிறேன். எண்ணெய் வந்து பூசினீங்கன்னு சொன்னா தான் மக்களே, இது கொஞ்சம் அந்த கடலை பருப்பு எல்லாம் போட்டபடியாக கொஞ்சம் அப்படி இப்படி தான் இருக்கும் மக்களே. நீங்கள்லாம் கொஞ்சம் மாவை கூட போடுங்க. நான் வந்து போடல, டேஸ்ட் இருக்காது. பார்த்தீங்களா, சும்மா இதே மாதிரி டேஸ்ட் ஒன்றும் இல்லை மக்களே. இப்போ அது வகைக்கு ஒன்று இருக்குது, மற்றதையும் போட்டு கொள்வோம். இப்படி மூன்று போடலாம்னு நினைக்கிறேன் மக்களே. ஆகலும் சேப்பா வரணும் மண்டியில் மற்றதை பிரட்டி விடுவோம் இருக்கா. அடுப்பை வந்து கடுமையாக இருக்காது எங்கள் மக்களே. மற்றது வேகுது. பார்த்தீங்கன்னு சொன்னா மக்களே, இந்த வேகி கொண்டு இருக்குது. அப்படியே கொஞ்சம் மொறு மொரண்டு வேகினா தான் மக்களே நல்லா சாப்பிட நல்ல ஒரு இதமாக வரும். இன்னும் கொஞ்சம் விட்டுட்டு படுக்கலாம். இல்லைன்னு சொன்னால் நீங்கள் உங்களுக்கு காணும், எங்களுக்கு ஒரு காணும் மொறு மொறுப்பு காணும்னு சொன்னால் நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். இப்போ நாங்கள் இந்த உண்டி எடுத்து பார்ப்போம் மக்களே. இந்த என்னோட கையில் மற்ற உருண்டை எடுத்து நான் அப்படியே வச்சு கொண்டிருக்கிறேன். என்னென்னு சொன்னால் ரெண்டு போட்டேன்னா இந்த சட்டி காணாது ஒரு மூன்று போட இங்கே பாருங்க, காட்டுங்க கொஞ்சம். இந்தா கலகலப்பா இருக்கு. இங்கே தட்டில் இறக்கி போட்டு தான் உங்களை பொட்டியில் போட போகிறோம். சூப்பராக இருக்கு மக்களே.
இதை வந்து நீங்கள் சேப்பாத்தான் வட்டமாக போடணும் இல்லை மகளே. கொஞ்சம் அது அப்படி இப்படி வந்தால் பல பிரச்சனை இல்லை. அது கீரை வடை இங்கே நாங்கள் வேண்ட நாங்கள் அப்படி இப்படி தான் வரும். திருப்பியும் நாங்கள் எண்ணெயை இப்படி கொஞ்சம் பூசி போட்டு வடிவாக தட்டி போடுவோம். சூப்பராக இருக்கும். அவ்வளவு நீங்கள் மொத்தம் இல்லாமல் தட்டி தட்டுறீங்களோ மக்களே, அவ்வளோத்துக்கு மொறு மொறு மொரண்டு வரும் மக்களே. பாருங்க, அந்த மூடி வந்து சும்மா அந்த மாதிரி வலிச்சு தருவது. இப்போ எங்களுக்கு இதுவும் ரெடி ஆயிட்டுது. இதையும் எடுத்துக்கொள்வோம் மக்களே. இல்லைன்னு சொன்னால் வந்து கட்டிச்சு சாப்பிட மாட்டீங்க. அந்த கடலை பருப்பெல்லாம் சும்மா கம கமன்னு நிற்கிது பாருங்க. சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? இப்போ நான் ஏன் இந்த தட்டில் போடுறேன்னு சொன்னால் கொஞ்சம் எண்ணெய் வந்தாலும்னு சொல்லி இப்போ வந்து இது திருப்பியும் நாங்கள் அதை பேருந்து நாங்கள் கொஞ்சம் விட்டுட்டு அதுக்குள்ள மாற்றுவோம். பெட்டியில் பேப்பர் போட்டிருக்கிறேன். இப்போ வந்து பாருங்க, அடுத்ததையும் போட்டுக்கொள்ள போகிறேன். இது வந்து நான் உங்களுக்கு கிட்ட வந்து சொன்னாலும் இதே மாதிரி நான் சொல்லி காட்டுனா இதே மாதிரியே நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு சொல்லுங்க மக்களே. திருப்பி திருப்பி எண்ணெய் கொஞ்சம் போடுங்க. எண்ணெய் போடாட்டா வலிச்சு வராது மக்களே. நான் இங்கே கிண்ணிக்குள்ள ஒரு சொட்டு எண்ணெய் வச்சுக்கிறேன். தண்ணியல்ல ஒன்றும் தோச்சி செஞ்சு போடாதீங்க. உளுந்து வடிகளுக்கு தண்ணியெல்லாம் தான் தோச்சி தோச்சி அது வந்து ஓகே. அதுக்கு கண்டிப்பாக தண்ணி தான் தொட்டு தொட்டு போட வேணும். இது வந்து தண்ணியை தொட்டிங்கன்னு சொன்னால் இப்போ எல்லாம் கீரையெல்லாம் அப்படியே இதாண்டி போடும். என்னன்னு சொல்றது, கீரையெல்லாம் அந்த இன்னும் வாயில வராத மக்களே. பாருங்க மக்களே, வடிவா சுட்டு கொண்டிருக்கிறேன். இது வந்து அந்த நீர்க்கும், அந்த நான் சொன்ன கதை வந்து அந்த நான் யோசிக்கணும்னு சொன்ன கதை நீர்த்திடும். அந்த எல்லாமா கீரையெல்லாம் நீர்த்திடும். அதுதான் மக்களே. மற்றது மக்களே, இங்கே நீங்கள் இதை வந்து நீங்கள் உங்களோட இப்போ என்னன்னு சொல்றது, வயசு போன ஆக்கள் எல்லாம் சப்பி சாப்பிட்றோன்னா இதை மொறு மொறுப்பு நினைக்காதவங்க மொறு முரண்டு எடுக்கலாம்னு சொன்னால். ஆனா நீங்க இதை வந்து நீங்க உங்களுக்கு ஏற்ற வெள்ளால கடிக்கக்கூடிய ஏற்ற மாதிரிக்கு நீங்க இந்த வடையை சுட்டுக் கொள்ளலாம். அப்படி ஒரு டேஸ்ட் மக்களே. இந்த தம்பிக்கெல்லாம் சொல்லுவார், எனக்கு நல்லா கடிவடை அந்த என்ன சொல்றது மொறுமொறுப்பா வேணாம்னு சொல்லுவேன். அதனால எங்களுக்கு இப்போ இந்த கீரையும் போட்டதான வடையும் கருத்துடும். நீங்கள் இதை விட இன்னும் கொஞ்சம் மாவை கூட்டி போட்டீங்கன்னு சொன்னா கடிக்க இல்லாதபடி மொறு முரண்டு எடுப்பீங்க மக்களே. இது நான் வந்து கடலை பருப்பு தான் கூட போட்டேன். நான் கடலை பருப்பு கூட போட்டால் உங்களுக்கு கடலை வடை சாப்பிட்ட மாதிரியை விடவும் இது கொஞ்சம் இன்னும் இதெல்லாம் ஒரு பயணத்துக்கு கொண்டு வரணும் மக்களே, கிடக்கும். அப்படியே கொண்டு போனா அடுத்த நாள் பின்னரம் அடுத்த நாள் 3 நாள் மட்டும் இந்த வடையை வச்செடுக்கலாம் மக்களே. ஓகே, வந்து நான் எடுத்துட்டு உங்களுக்கு காட்டுறேன், எடுக்கல காட்டுறேன். பாருங்க மக்களே, எடுப்போம். நாங்கள் 2 எடுத்து போட்டேன். அளவான இதில் எடுங்கோ. பருப்பு பேருந்து ஆளும் கடிக்கவும் இல்லாதானே உங்களோட பதத்துக்கு நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கோ. நல்லா பேருந்து அந்த கீரைக்கு டக்குன்னு கருக்க பார்க்கும். இப்போ வந்து நாங்கள் இதையும் போட்டுக்கொள்வோம் மக்களே. இந்த சின்ன பிள்ளைகளெல்லாம் கீரை சாப்பிட மாட்டோம்னு சொன்னால் நீங்கள் இப்படி ஒரு இதை செஞ்சு கொடுத்தீங்கன்னா மழை மணி நேரம்னு சாப்பிடுவீங்க. அப்படி ஒரு டேஸ்ட் இதில். அதாவது சத்தும் கூட, கீரை தெரியும் தானே, சத்தும் கூட. கண்டிப்பாக நீங்களும் செய்து கொடுங்கோ. இதை பிள்ளைகளுக்கு செஞ்சு கொடுத்துட்டு சொல்லுங்க, ஏன்னா கமெண்ட்ல சொல்லுங்க இப்படி இருந்தேன்னு சொல்லி.
அடுத்தது கொஞ்சம் கொஞ்சம் உங்களோட உறவினர் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க இந்த வீடியோக்களை. கொஞ்சம் இந்த வீடியோ கொஞ்சம் பார்க்குற கொஞ்சம் குறைவாக இருக்குது, பழையபடி இல்லாத மாதிரி போய்க்கொண்டிருக்குது. கொஞ்சம் நீங்கள் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணினீங்கன்னா தான் எங்களுக்கு நல்ல ஒரு சப்போர்ட்டாக இருக்கும் மக்களே. கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்க. இன்னும் இன்னும் உங்களுக்கு நல்ல நல்ல சாப்பாடுகளெல்லாம் செய்து செய்து போட்டுக்கொண்டே இருப்பேன். நீங்களும் அதை பார்த்து பார்த்து சாப்பாடு செய்யலாம். கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுங்க எங்களுக்கு. நீங்கள் இந்த ஹெல்ப் ஒன்று பண்ணினா சரி, வந்து இதை போட்டுக்கொள்வோம். இந்த மூடிக்கு தான் மாறி மாறி எண்ணெயை பூசி பூசி போடணும். ஏன்னு சொன்னால் கொஞ்சம் ஒட்டும் தானே, இந்த கீரை வந்து நீர்க்க நீர்க்க ஒட்டும். அதனால் நாங்கள் எண்ணெயை பூசி பூசி தான் பொரிக்கணும். ஓகே மக்களே, இனிமே வந்து நான் உங்களுக்கு ஃபுல்லாகவே சுட்டு முடிச்சு போட்டு காட்டுறேன். இப்போ வந்து எல்லா வடையும் சுட்டு முடிஞ்சது கொண்டு வந்து காட்டுங்கோ. எல்லாமே சுட்டுட்டேன் பார்த்தீங்களா? சும்மா அந்த மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? சூப்பராக இருக்குது. இந்த கீரை எல்லாம் போட்டு என்ன மாதிரி இருக்குன்னு பாருங்க. இது வந்து கலர் இப்படி தான் மக்களே, இந்த மாதிரி தான் பாருங்க. கீரை போட்டால் இப்படி தான் கலரில் வரும். ஆனால் நல்லா சத்து உள்ளதுண்டு. இப்போ வந்து நாங்கள் இவரும் வந்து நீங்கிறார் பாருங்க, சாப்பிட்டுட்டு சொல்ல போறார். நான் சாப்பிட்றத விட அவர் சாப்பிட்டு சொன்னால் உங்களுக்கு இதாக இருக்கும் தானே, நல்லா இருக்கும். இங்கே பாருங்களேன், காட்டுங்க பிச்சு வந்து நீங்கள் மொறுமொறுப்பாகவும் இதாண்டி கொள்ளலாம் மக்களே. நல்ல ஒரு சொப்பு வந்து இந்த பாருங்க, மொறுமொறுப்பாகவும் நீங்கள் இலக்கமாகவும் இதை சுட்டெடுக்கலாம். சாப்பிட்டு பார்ப்போம். அந்த மொறுமொறுன்னா கிராக்கு.
வாய்க்கில் வடை சுடுது, நல்ல மொறுமொறுப்பாக இருக்குது. இந்த கீரை போட்டு எல்லாம் வெங்காயம் எல்லாம் போட்டு நல்ல ஒரு டேஸ்டியாக இருக்குது. நீங்கள் எல்லாரும் வீட்டில் சும்மா ஃப்ரீயாக இருக்கிற நேரத்தில் இதை கண்டிப்பாக செய்து பாருங்கோ.
கணக்கான மிளகாய் வெங்காயம் எல்லாம் நல்லா சூப்பராக இருக்கு மக்களே. இல்லை இருந்தால் சாப்பிட்டு கொண்டே இருக்கணும். இந்த கதைக்கு மக்களே, நல்ல சூப்பர் டேஸ்டாக இருக்கும். அவர் தாங்க கொண்டு
நல்ல டேஸ்டியாக இருக்குது. உங்களுக்கு மந்தியில் மார்க்கெட்டுக்கு முன்னால் கடை இருக்குது, கீரை வடை இருக்குது.
இப்படி எப்படி சாப்பிடணும், இப்படி கலட்டி கழிச்சு பிச்சு பிச்சு சாப்பிடக்கூடாது. இப்படி
மந்திய மார்க்கெட்டுக்கு முன்னால் கடை இருக்குது. சாப்பாடு கடைங்க வந்து ஸ்பெஷல் ஐட்டம் வந்து இந்த கீரை வடை. புட்டோட சாப்பிட்ற என்ன, ரொட்டி என்ன, டேஸ்ட் அப்படியே குடிச்சாங்கன்னா இந்த வடை சாப்பிடாம சாப்பிட மாட்டாங்க. அந்த கடைக்கு ஒரு ஃபேமஸ் வந்து கீரை வடை கொஞ்சம் டேஸ்டாக இருக்கும்.
நாங்கள் அதால் எங்கே போகிறோம்னா கட்டி கொண்டு போகிறோம். நல்ல டேஸ்ட். இந்த ரோலு அதில் இதில் சாப்பிட்றத விட இது ஒரு இன்னும் ஒரு சத்தும் கூட தானே, கீரையும் போட்டுக்கூடாது. ஓகே மக்களே, இங்கே நல்லா இருக்கு. நாங்கள் இப்படி இருந்தோம்னு சொன்னால் சாப்பிட்டு சாப்பிட்டு இருப்போம் வீடியோவில். ஓகே, நாங்கள் வீடியோ முடிச்சு கொள்ள போகிறோம் மக்களே. லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க மக்களே. இன்னும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறோம். பாய்.
பாய்.